Friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி நம்ம என்ன லிக்விட் உரம் வந்து வீக்கெண்டில் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். நம்ம வார வாரம் ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து கொடுப்போங்க. அதுதான் நம்ம மாடித்தோட்டம் இவ்வளவு செழுமையாக இருக்கிறதுக்கும் அறுவடை எடுக்கிறதுக்கும் காரணம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னாக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், கோதுமை இருக்குது. அது வந்து நம்ம வீட்டில் ஒரு முந்நூறு நானூறு செடி இருக்கிறதுனால கோதுமையை வந்து நல்லா ஒரு கால் கிலோ போல் எடுத்துட்டு நல்லா அரைச்சி ஒரு வாரம் புளிக்க வச்சு வச்சுருக்கேங்க. அந்த தண்ணி தான் இது. அதுக்கப்புறம் நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கழனி மாவு அரைச்சது, அதுக்கப்புறம் அந்த கிச்சன் வேஸ்ட்டு, காய்கறி பழங்கள் எல்லாத்தினுடைய இதெல்லாம் வச்சு புளிக்க வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ரொம்ப தண்ணியாக தான் ஊற்றணும். இல்லை அப்படின்னாக்கா செடிகளில் வந்து ஃபங்கஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை நல்லா நம்ம வந்து கலக்கி விட்டுக்கிட்டோம். ஒரு ஒரு லிட்ரு போல் எடுத்துட்டு இருபது லிட்டர் தண்ணியில் நம்ம கலந்துட்டு எல்லா செடிகளுக்கும் ஊற்றி விட வேண்டியதான். இது ஊற்றி விடுறப்ப வந்து நம்ம கொஞ்சம் நல்லா டைலூட் பண்ணி ஊற்றணும் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். மண் வந்து நல்லா வந்து செறிவூட்டின மண்ணாக மாறுறதுக்கு வந்து இந்த கோதுமை கரைசல் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது வந்து ஒருவேளை உங்கள் வீட்டில் வண்டு விழுந்து பூச்சி விழுந்து அந்த மாதிரி கோதுமையாக இருந்தாலும் சரி, இல்லை ரேஷனில் கிடைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஆஸ் யூஷுவல் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய கோதுமையாக இருந்தால் கூட கொஞ்சமாக வச்சுருந்தீங்க அப்படின்னாக்க ஒரு நூறு கிராம் எடுத்தீங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பது அறுபது செடிகளுக்கு கொடுக்கலாம். நம்ம வீட்டில் நிறைய இருக்கிறனால நான் ஒரு கால் கிலோ கிட்டே எடுத்திருக்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் புளிக்க வச்சு கொடுத்து பாருங்கள். மண் வந்து ரொம்ப செழுமையாக சூப்பராக மாறிடுவாங்க. வாங்க நம்ம அப்படியே ஊற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த அளவுக்கு நம்ம தண்ணியாக இருக்குல்ல, இந்த அளவுக்கு நம்ம ஒவ்வொரு கப்பு ஊற்றினா போதும். பெரிய செடிகளாக இருந்தால் கொஞ்சமாக கொஞ்சம் அதிகமாக ஊற்றி விடணும், அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லா செடிகளுக்கும் நம்ம ஊற்றி விட்டோம் அப்படின்னா சூப்பராகவே வருவாங்க. ஒரு வழியாக நம்ம வந்து இன்றைக்கி கோதுமையை வந்து புளிக்க வச்சு அதோட கரைசலை கொடுத்து முடிச்சிட்டோங்க. இப்போ வந்து சூப்பராகவே அதை எல்லாமே நம்ம ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி தான் நான் ஒவ்வொரு வீக்கெண்ட்லேயும் ஏதாவது ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஸோ நம்ம தோட்டம் ரொம்ப அழகாக இருக்குது, பசுமையாக இருக்குது. எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க, என்ன காரணம் இப்படிலாம் நீங்கள் கேட்குறதுக்கு இதுதான் பதில்னு நான் நினைக்கிறேன். என்னோட தோட்டம் இந்த அளவுக்கு அறுவடையும் இந்த அளவுக்கு பசுமையும் இருக்கிறதுக்கு காரணம் வார வாரம் கொடுக்கக்கூடிய லிக்விட் ஃபெர்டிலைசர். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வாரம் கொடுத்தது இன்னொரு வாரம் இருக்காது. ஒவ்வொரு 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 விதமான அதே நேரம் செலவே அதிகம் இல்லாத வீட்டிலையே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நான் லிக்விட் ஃபெர்டிலைசர் எல்லாமே ரெடி பண்ணியிருப்பேன். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் இவ்வளவு அழகான மாடி தோட்டத்தை கண்டிப்பாக நீங்களும் மெயின்டைன் பண்ணலாம். ஒர்க் பண்ணிவிட்டு என்னால் பண்ண முடியுதுன்னா கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கண்டிப்பாக மாடி தோட்டம் வச்சுருங்க. ஓகேவா, பாய்.